நோய் நீங்க சமையல் முறை 6 முளைக்கீரைக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 250 கிராம் வந்து முளைக்கீரை எடுத்துட்டு நல்லா அலசிட்டு வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு தண்டோட சேர்த்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து போட்டு ஒரு மண் சட்டியில் வேக வைக்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அந்த தண்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு இந்த கீரை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துணியில போட்டு நல்லா பிழிஞ்சிங்கன்னா அந்த சாறு வரும். அந்த சாரோட சேர்த்து ஒரு 25 கிராம் மட்டும் எலுமிச்சைப்பழ சாறை விட்டுட்டு நெய் போட்டு நீங்கள் எப்பவும் தாளிக்கிற மாதிரி தாளிச்சு கொட்டிட்டு பகல் உணவுல வந்து ரசம் ஊத்துறதுக்கு பதிலாக இதை ஊற்றி சாப்பிட சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு குறிப்பு. மலக்கட்டு நீங்கும், சிறுநீர் வந்து நல்லா முறையாக போகும், உடல் வந்து நல்லா கலகலப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இரத்த மூலம் தணியும், தள்ளு மூலம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த குறிப்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. புழுங்கல் அரிசி சோறுல சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. பச்சரிசி சோறுல சாப்பிட்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஒத்து போகாது, பேதியாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த முளைக்கீரைக்கு கிட்டத்தட்ட 6 சமையல் முறை சொல்லியிருக்காரு நோய் நீங்கிறதுக்கு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், சின்ன சின்ன உபாதைகள்லாம் இருக்கு, அதுக்கு வந்து மருத்துவர் திருமலை நடராசன் அவர்கள் என்ன மாதிரியான குறிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அதை வந்து படிச்சுட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.